ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்கு இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் போகிறீங்க இல்லையா ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம் இந்த பதிவானது ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படி ஏற்பட போகுது ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் கடந்த காலங்கள் கடினமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்புமிக்க காலந்தாங்க கடந்த காலங்கள்ன்றது ரொம்ப கடந்த காலங்கள் தான் இப்ப கொஞ்ச நாளாகவே உங்களுக்கு எல்லா காலமும் நேரமும் உங்களுக்கு சரியான அமைப்புல தான் இருந்துக்கிட்டு இருக்கு இருந்தாலும் அதையும் காட்டிலும் இனி வரக்கூடியது உங்களுக்கு சிறப்பு மிக்கதா இருக்குதுங்க கவலைப்பட வேண்டிய இடத்துல கிடையாது ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்களுக்குரியது தான் ஆனால் அதுங்காட்டியுமே சிலர் எனக்கு கமெண்டில் போகிறீங்க எனக்கு ஏழரை சனி போகுதுங்க நான் எப்படிங்க நல்லா இருக்க முடியும்னு கேட்குறீங்க இது என்ன அர்த்தத்தில் நீங்கள் பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியலங்க ஏன்னா நடக்கக்கூடியது இந்த காலத்தை நாம் சரியாக நடந்து கடந்து சென்றால் வரக்கூடியது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்மளால் கையாள முடியுங்கிற தைரியத்தோடு தான் நம்ம செயல்படணும் அதை விட்டுட்டு இன்றைய காலம் நமக்கு நன்றாக இருந்தாலும் எதற்கு வர்றது எனக்கு ஏழரை சனி வரப்போகுது மேஷத்திற்கு அப்புறம் எனக்கு ரிஷபத்திற்கு வருது நான் அப்போ என்ன கஷ்டப்பட போகிறேன் அப்படிங்கிற பதட்டத்தோடு இருந்தால் இந்த நல்ல ஒரு அமைப்பும் உங்களுக்கு சரியான அமைப்பாக தெரியாது அது வர்றது கஷ்டந்தான் வரும்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும் ஏன்னா ஏழரைச்சனையிலையும் ஓஹோன்னு இருந்தவங்களும் நல்லவங்க நல்லா வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க நல்லா திருமணம் பண்ணவங்க இருக்கிறாங்க நிறைய இடம் வாங்கி போட்டவங்க வீடு கட்டினவங்க எல்லா விதத்திலும் பாக்கியசாலிகளும் இருந்திருக்காங்க அதனால் எல்லாமே ஒரே ஏழரை செனி வந்தாலே நமக்கு எதுவும் நடந்துடும் அப்படிங்கிற பதட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய காலத்தையும் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா கஷ்டப்படுத்திக்கிறீங்க ஆனால் ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் இப்போ அற்புதமான காலம் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி இதன் மூலம் வெற்றி அடைஞ்சாலே எதிர்க்க வரக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலமாக இருந்தாலும் அதை உங்களால் சரியான முறையில் கடந்து செல்ல முடியும் இந்த ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும் தாங்க யாராக இருந்தாலும் இது ரிஷபத்திற்கு மட்டும் கிடையாது பொதுவாக அனைத்து ராசினருக்கும் நான் சொல்கிற விஷயம்தான் எதிர்காலம் எப்படி வேணாலும் இருக்கட்டங்க இன்னைக்கு நடக்கக்கூடிய காலத்தை நம்ம சரியாக கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதில் இருந்து எல்லா வித மாற்றத்தையும் எடுத்துக்கிட்டாலே வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமான வாழ்க்கையாக இருக்கும் அதனால எதையும் நினச்சி பயப்படாதீங்க இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபத்திற்கு எல்லா விதத்திலும் நன்மையாக தாங்க இருக்குது உங்களுக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் பலம் மிக்கவராக இருக்காருங்க சுக்கிர பலம் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அவர் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்துகிறார் மன மகிழ்ச்சியை கொடுக்குறாரு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் எல்லாத்தையும் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் அப்போ மாறுதல் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்குரிய காலமாக தாங்க இருக்குது அதை நீங்கள் மாற்றி அமைச்சிக்கணுன்ற விஷ் விஷயத்தை புரிதலோடு எப்படி சரி பண்ணணும் இப்போ என்ன சூழ்நிலையில் அவங்கவுங்களுக்கு எதை மாதிரி இருக்குதுன்னு பார்க்கணும் ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரையில் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்திற்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரத்திற்கும் ஏற்ற காலம் இது அதே போல் உங்கள் ராசிநாதனும் சப்போர்ட் அப்போ உங்களுக்கு திடீர் பண வரவு திடீர் பொருளாதார மாற்றம் கொடுத்த இடத்துலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை வரவே வராதுன்னு நினச்ச பணம் கூட வரக்கூடிய அமைப்பு சொத்திலிருந்து பங்கு வர்றது அந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் ஏற்படுத்தி கொடுக்குறார் இதை நீங்கள் அணுகுமுறையாக அணுகி எதெல்லாம் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதன்படி செயல்பட்டால் மாற்றங்கள் உறுதிங்க இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ராஜயோகத்திற்கான பலன்கள் இருக்குதாங்க ரிஷபத்திற்கு ராஜயோகங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது நல்ல ஒரு மாற்றமான காலம்தான் இது குரு பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் எந்த காரியம் செய்தாலும் அதை சரியாக செய்து அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இந்த சூழ்நிலை இருக்குது வெற்றியாக கிடைக்கும் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ உணர்வீங்க ஏன்னா சில விஷயங்களை வந்து நாம் செய்யணும்னு நினைப்போம் செய்ய முடியாமல் தடங்கள் ஏற்பட்டிருக்கும் அதே போல் செஞ்சும் அதில் பலன் இல்லாமல் நமக்கு அவசியாக இருந்தால் மாதிரி இருக்கும் இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் எதை செய்தாலும் அது கண்டினியூஸாக செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டணும் ஃபஸ்ட்டு தடங்கள்லாம் நீங்கிடுது அதில் இருந்து உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்போ முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணணும் ஏற்கனவே பாதியில் விட்டதெல்லாம் கூட இப்போ ஆரம்பித்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குங்க அதே போல் தொழில் மூலமாக இருந்து வந்த சிக்கல்கள் தடைகள்லாம் நீங்குது தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் கூட வேலை செய்கிறவங்க மூலமாக ஏதாவது சிக்கல் இருந்துட்டு இருந்திருக்கும் அது எல்லாம் நிவர்த்தி ஆகுது உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு பலன்களை கொடுக்குறார் குரு பலன் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்துது அதே போல் ரிஷவராசிக்கு திருமண யோகம் உண்டாகுதுங்க உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு சரியான அமைப்பில் அமைவதற்கான காலகட்டம் நல்லா இருக்குது எல்லா விதத்திலும் வந்து யோசித்து செயல்பட்டிங்கன்னு வச்சுக்கோங்க இந்த காலம் உங்களுக்கு கனிவான காலமாக தாங்க இருக்குது அதே போல் அதிர்ஷ்டத்தை எதிர்பாராத அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது நீங்கள் நினச்சி கூட பார்க்காத சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பில் இருக்குது அது உடம்பு ஓரளவுக்கு வந்து நார்மலாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது மருத்துவ செலவெல்லாம் குறையும் நிறைய பேர் வந்து மருத்துவ செலவு பார்த்துக்கிட்டு இருக்கங்க நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ மருத்துவ செலவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது உடம்பு தேக ஆரோக்கியம் ஏற்படும் எல்லாம் மாறக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது பல நன்மைகள் வரவிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்களே வந்து பார்ப்பீங்க ஒரு பெரிய மாற்றத்தை ஏதோ ஒரு சூழ்நிலையால் மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த டைம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால எல்லாம் தெளிவாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் நமக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு பிரச்சனை சிக்கல் எல்லாம் தீர்ந்துருக்கு சில நேரங்களில் நீங்கள் கவலைப்பட்டு வருத்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் எளிமையாக நல்ல முறையில் நடைபெற்று அந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும்பொழுது மனசுக்குள்ள ஒரு நிம்மதியும் நிறைவும் இருக்குது பார்த்தீங்களா மனக்குறை தீரக்கூடிய காலம் கூட சொல்லலாங்க மனசுக்குள்ள ஒரு நிறைவான நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் இருக்காருங்க சூரிய பகவான் அந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் திருப்தியையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக வராரு என்ன ஒன்றே ஒன்று தாங்க வேலை சுமை அதிகமாக இருக்கா மாதிரி இருக்கும் கண்டினியூஸாக வேலை பார்க்குற மாதிரி வேலையினால நிறைய வந்து ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டே ரொட்டீனாக இருக்க மாதிரி இருக்கும் ஆனால் அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க ஏன்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதும் கொஞ்சம் டயர்டாக தான் செய்யும் இருந்தாலும் இந்த டைம் உங்களுக்கு சூழ்நிலை உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அந்த மாதிரி இருந்து லாபம் பெறுவதற்கான அமைப்பை இப்போ வந்து சூரிய பகவான் கொடுக்குறாருங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த நெருக்கடி இருக்க தான் செய்யும் தனியாக தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த நெருக்கடி இருக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வேலை சுமை ஏதோ ஒரு விதத்தில் கண்டினியூஸாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதனால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கள் பொருளாதாரம் நல்லபடியாக இருக்குது லாபம் உங்களுக்கு அமோகமாக இருக்குது இருந்தாலும் அந்த வேலை சுமைங்கிறது உங்கள் ஒரு குறையாக இருக்க மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது நீங்கள் வருத்தப்படாதீங்க ஏன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் எளிமையாக இருக்குங்க நாள் வரைக்கும் பெரிய சவால்களை எல்லாம் தொழிலில் சந்தித்து வந்தீங்க இல்லையா நிறைய சவால் சந்திச்சிருப்பீங்க போட்டி நிறைய போட்டி பொறாமை எல்லாத்தையும் கடந்து வர்றதுக்கு ரொம்ப வந்து சிரமப்பட்டிருப்பீங்க அதையெல்லாம் தாண்டி வந்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் அழகாக வாழ்வதற்கு எளிமையாக இருக்குங்க இப்போ தொழில் போட்டி குறைஞ்சிரும் எதிர்காலங்களாம் உங்ககிட்ட போட்டி போட முடியாத அளவிற்கு நீங்கள் வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க ஏன்னா எப்பயும் போட்டி போடணும்னா நாம் அதுக்கு அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கணும் இல்லை அவங்களோட கொஞ்சம் மேலே இருப்போம் அவங்க போட்டி போட்டு அவங்க ஜெயிக்கிற அளவுக்கு இருப்போம் ஆனால் அவங்க போட்டியே போட்டாலும் அவங்கக்கிட்ட வந்து போக முடியாது உங்ககிட்ட வர முடியாதுன்னு அவங்களுக்கு எண்ணம் ஏற்பட்டுருச்சுன்னா அந்த வந்து ஒரு வரவே மாட்டாங்க போட்டி போடுறதுக்கு அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்காது அந்த மாதிரியான ஒரு மாற்றம் சூழ்நிலை இப்போ இருக்குது உயர்ந்த இடத்தில் நீங்கள் இருக்கும்பொழுது உங்களை யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் போட்டியாவோ எதிரியாவோ உங்ககிட்ட வம்பு பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இல்லை அதனால இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க அதே போல் உங்கள் ராசிநாதனால் வந்து பண வரவு இருக்கிறது திருப்திகரமான ஒரு சூழ்நிலை தான் அப்போ ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட்டு குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டு சூரிய பகவானும் சப்போர்ட் அப்போ எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இருக்குது இதை சரியாக நீங்கள் தான் அமைச்சுக்கணும் பண தேவை எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது அது குடும்ப தேவைக்காக இருந்தாலும் சரி தொழிலுக்காக இருந்தாலும் சரி எங்கேயாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் இருக்கலாம் சில நேரங்களில் பல நாட்களாக இதெல்லாம் பிளான் போட்டு வச்சுருப்பீங்க இப்படியெல்லாம் செய்யணும் ஆனால் கையில் இப்போ அமௌண்ட் இல்லை பணம் இல்லை அப்படின்ட்டு வெயிட் இருந்தீங்க பார்த்தீங்களா அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இப்போ அமையும் பணம் வந்து ரெடியாகும் குடும்பத்துக்கும் மாற்றுத்தல் ஏற்படுத்தி குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க தொழிலோட பூர்த்தி செய்வீங்க தொழிலை இன்னும் மேலும் முதலீடு போட்டு உங்களுக்குரிய இடத்தை அடைவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது முயற்சி பண்ணுங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும் ரொம்ப பொறுப்புடன் செயல்படக்கூடிய இடத்துல இருக்கீங்க ரொம்ப ரொம்ப பொறுப்பாக இருக்கணும் இந்த இடத்த நீங்கள் அலட்சியப்படுத்தினீங்கன்னா தான் எதிர்க்க வரக்கூடிய காலங்களுக்கெல்லாம் பயப்படணும் இந்த காலத்தை நீங்கள் பொறுப்பாகவும் அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் பிளானிங்காகவும் இருந்துட்டீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இருக்காதீங்க ஸ்மூத்தாக எல்லா இடத்துலையும் வெற்றி அடைஞ்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் எதையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளே மகிழ்ச்சி ஏற்படுங்க உறவினர்கள் வருகை இருக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும் மகிழ்ச்சி இருக்கும் சில நாட்களாக கடந்து வந்த சில மனசு கசப்பெல்லாம் இருந்தது எல்லாம் போகக்கூடியதாக இருக்குது அதே போல் மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு பயம் பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா அதெல்லாம் உங்களுக்கு இப்போ சரியாக போயிடும் ஏன்னா சந்திர பகவான் உங்களுக்கு மன ரீதியான சில சங்கடங்கள் இருந்து வந்ததை கூட நிவர்த்தி பண்றார் பதட்டம் இல்லாமல் உங்களை கொண்டுட்டு போவார் பயம் இல்லாமல் கொண்டுட்டு போவார் நிறைய விஷயங்களை யோசிக்க வைப்பாங்க நீங்கள் ஏதாவது தேவை இல்லாமல் வந்து மனசை போட்டு குழப்பிக்கலாம்னு நினைச்சா கூட பண்ண முடியாது தெளிவு கிடைச்சிரும் இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் சரியாக போக போகுது இதுக்கு ஏன் டென்ஷன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எளிமையாக்கி விடக்கூடிய சூழ்நிலை சந்திர பகவானால் உங்களுக்கு இருக்குதுங்க படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்களுக்குரிய படிப்பு அவர்களுக்குரிய காலேஜ் அவர்களுக்குரிய ஸ்கூலு அதே போல் அவங்களுக்குரிய அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அது ராசிக்காரர் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அவங்க வந்து இருப்பாங்க நமக்கு வந்து நம்ம குழந்தைங்களை வந்து நல்ல இடத்துல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷபராசிக்காரர்கள் நினச்சிட்ருப்பீங்க அது எல்லாம் கிடைக்கும் எந்த இடத்துக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு போகணும் எந்த இடத்துல விடணும் எல்லா அமைப்பும் உங்களுக்கு சரியாக இருக்கும் குழந்தைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும் பெருமை ஏற்படும் அதே மாதிரி அவங்களும் உங்களுக்கு நல்ல பெயர்களை வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நல்ல அமைப்பில் இருக்குது மனசுக்குள்ள நிறைவான ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சில பிரச்சனைகள் கூட நீ நீங்கிடுதுங்க ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அப்பப்போ சண்டை ஒரு பிரிவு கூட ஏற்பட்டிருக்கலாம் தேவையில்லாமல் ஒரு மாதம் பேசலங்க ரெண்டு மாதம் பேசலங்க நான் எங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேங்க அப்படியெல்லாம் இருந்தவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா அனுசரணையாக இருக்கும் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும் எல்லா வித பிரச்சனைகளும் ஸ்மூத் ஆகிடுங்க இதுதாங்க இப்போ இருக்கக்கூடியது ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் ராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது இந்த காலத்தை நீங்கள் தவற விடுறீங்கன்னா அது ரிஷபத்தின் மீது தவறு கிடையாது உங்களின் மீது தான் தவறுன்னு நான் சொல்லுவேன் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க ஆனால் ரிஷபராசியை பொறுத்த வரையிலும் அற்புதமான காலம் இதை நீங்க சரியா கையாண்டுக்காம எல்லாத்தையும் வீணாக்கிறீங்கன்னா அது ராசிக்கு வந்து தப்பு கிடையாதுங்க நீங்க அதை சரியாக அணுக முடியாம இருக்கிறீங்க ஏன்னா தொண்ணூறு பர்சன்ட் நான் பொது பலனா சொல்லும் பொழுது சில விஷயங்கள் ஒற்று போகக்கூடிய அமைப்புல தாங்க இருக்கும் மொத்த ரிஷபத்திற்குமே சொல்றேன் நான் எல்லாருக்கும் ஒத்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கும் பொழுது ஒரு சிலர் மட்டும் நான் இது சரியில்லை அது சரியில்லைன்றீங்கன்னா அந்த இடங்களில் ஏதோ ஒரு கவனக்குறைவு நடந்திருக்கலாம் அலட்சியம் நடந்திருக்கலாம் சில விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளாமல் இருக்கலாம் முயற்சி பண்ணாமல் இருக்கலாம் அந்த மாதிரியான தான் அந்த இடம் தொடங்கலாக இருக்கும் ஆனால் ச கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நீங்கள் அதை சரியாக கையாண்டு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கணுங்க ஏன்னா ஒரு நேரம் நமக்கு நல்ல நேரம் வருதுன்னா அதை நம்ம முழுசாக முயற்சி பண்ணால் நம்ம வெற்றி அதை ஒரு சிலவங்களுக்கு தெரியாது எல்லாத்தையும் கடந்து போயிடுவோன்ற மாதிரி அந்த இடத்தெல்லாம் கடந்துருவோம் நல்லது நடக்கும்பொழுது அதை நம்ம அனுபவித்து நல்லபடியான வாழ்க்கையை சரியா அமைச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இயற்கை உங்களுக்கு எல்லா விதத்திலும் சாதகமா தாங்க இருக்குது ஒண்ணும் இல்லைங்க குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க அதே போல வெள்ளிக்கிழமையில் அம்பாள் வழிபாடு அது எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி சரஸ்வதியாக இருந்தாலும் சரி வீட்டுல இருக்கக்கூடிய மாரியம்மன் எதுவாக இருந்தாலும் நம்ம ஊர்லேயே இருக்கோம் நம்ம தெருவு பக்கத்துலேயே இருக்க கோவில் எதுவாக இருந்தாலும் அந்த அம்பாளுக்கு வழிபாடு செய்யுங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில் செய்யுங்க மாறுதல் ஏற்படுங்க கஸ்தூரி மஞ்சள் அரைச்சி எடுத்துகிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படும் நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும் எப்பெல்லாம் முடியுதோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருங்க இதெல்லாம் தொடர்ந்து செய்யணுமானால் தொடர்ந்து செய்யலாம் என்னால் முடியாதுங்க அப்படின்னா எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செய்யுங்க மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணாலே போதும் நிறைய மாற்றங்கள் உங்களை தேடி வரும் இந்த பிரபஞ்சமும் இந்த பஞ்சபூதங்களும் அதை தான் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது நவ கிரகங்களோடு சேர்ந்து பஞ்சபூதங்களும் பிரஞ்ச பிரபஞ்சமும் நமக்கு ஒன்றே ஒன்று தாங்க சொல்லுது எல்லாமே இந்த உங்களுக்கானது தான் உங்களுக்கான காலகட்டம் தான் இதை சரியாக அமைச்சுக்கோங்க அப்படிங்கிறத தான் தெளிவாக சொல்லுது அதை நாம் சரியாக தெளிவாக மு முயற்சி பண்ணணும் அதை பண்ணாமல் நம்ம என்ன பண்ணிறோம் சில விஷயங்களில் தவறுதலை ஏற்படுத்திக்கிறோம் அதனால் யாரையும் நம்ம குறை பேச முடியாது நாம நம்ம சரியாக இருக்கணும்னு முடிவு பண்ணுங்கள் ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் இது உங்களுக்கு பொக்கிஷமான காலம் அற்புதங்கள் நிறைந்த காலம் தவற விட்டுறாதீங்க அதை தான் என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும் இந்த காலங்களை இறைவன் அருளால் மாற்றங்கள் ஏற்பட்டு எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்பட்டால் என்னை விட யாரும் சந்தோஷப்படுறதுக்கு ஆள் இல்லைங்க ஏன்னா ரிஷபத்திற்கு அற்புதமாக இருக்குது அதை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா என் மனசார் அது எனக்கு ஒரு சந்தோஷம் நிறைவு எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்றாங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்